கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரங்களே, மனித வாழ்வில் மாற்றம் முக்கியமானது ஒன்றாகும். சிறப்பாக Lent காலத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கின்ற நாங்கள் இந்த மாற்றத்தை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டும். இக்னேசியஸ் என்கின்ற அடிகளார் தனது அப்பியாசங்களில் இந்த மாற்றத்திற்கான படிநிலைகளை குறிப்பிட்டு காட்டுவதை நாம் காணலாம். இன்றைய திருமறை பகுதிகளில் சிறப்பாக ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றில் இருந்து எட்டாம் வசனம் வரையுள்ள பகுதியில் இந்த மாற்றத்தை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் இறைவனில் தங்கியிருக்க வேண்டியதன் மேன்மையை ஆசிரியர் எடுத்து காண்பிக்கின்றார். ஏனெனில் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் இறைவனை மறந்து செயற்பட ஆரம்பித்தனர். எனவே மறுபடியும் இறை உறவுக்குள் வாருங்கள் என ஆசிரியர் அழைப்பதை பார்க்கின்றோம். இதனையே திருப்பாடல் அறுபத்தி மூன்று ஒன்றிலிருந்து எட்டு வரையுள்ள பகுதிகளிலும் தெளிவாக காட்டப்படுகின்றது. இறைவனில் தங்கியிருந்து மாற்றத்திற்கான படிநிலைகளை எடுத்து வையுங்கள் என ஆசிரியர் இறைஞ்சுகின்றதை நாம் காணலாம். புதிய ஏற்பாட்டு பகுதியில் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் இந்த மாற்றம் மனித வாழ்வில் காட்டப்பட வேண்டும் என ஆசிரியர் எதிர்பார்க்கின்றார். சிலை வழிபாடுகள் என்பது இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே பிரிவினையை ஏற்படுத்துகின்ற ஓர் செயற்பாடாகும். இங்கே விக்கிரகம் என்று சொல்லுவது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே உறவிலே தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அனைத்து காரியங்களையும் குறிப்பிடலாம். ஒரு சிலரை பொறுத்தவரையிலே கல்வி, பணம், உறவுகள் போன்றவைகள் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே உறவை சின்னாபின்னமாக்கும் அடையாளங்களாக காணப்படுகின்றன. எனவே இறை உறவில் தங்களை வலுப்படுத்துகின்ற சமூகம் இறைவனுக்கும் தங்களுக்கும் இடையே பிரிவினையை ஏற்படுத்துகின்ற எல்லா காரணிகளையும் அடையாளம் கண்டு அவற்றை தள்ளி வைப்பதனூடாக, விட்டு விடுவதன் ஊடாகவே புதிய மாற்றத்திற்குள்ளே அவர்கள் பிரவேசிக்க முடியும். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரையுள்ள பகுதியிலே அங்கு சீலோவாம் ஆலயம் இடிந்து விழுந்து பதினெட்டு பேர் கொல்லப்பட்ட நிகழ்வையும், பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை பலியுடன் கலந்த நிகழ்வையும் ஆண்டவர் இயேசு சுட்டி காண்பிக்கின்றார். பொதுவாக மாற்றங்களை தனிநபர் மாற்றம், சமூக மாற்றம் என இரண்டாக வகுக்கலாம். மாற்றங்களை நோக்கி பிரயாணிக்கின்ற நாங்கள் இன்று சமூக பாவங்களாலே கட்டுண்டவர்களாக காணப்படுகின்றோம். தனிநபர் பாவங்களை விட சமூக பாவங்களாகிய சுரண்டல், சாதியம் போன்ற இன்னோரென்ன தாக்கங்கள் எமது நாளாந்த வாழ்வில் செல்வாக்கு செலுத்திக் கொண்டே இருக்கின்றன. எனவே சமூக பாவங்களிலிருந்து தனிநபர்களும் சமூகங்களும் விடுதலை பெற்று இறையாட்சியை நோக்கிய பயணத்தில் இணைந்து செயற்படுவதே மாற்றங்களாகும். இதனை கருத்தில் கொண்டு எமது பயணங்களை ஆரம்பிப்போமாக.